முருகப்பெருமானை வழிபடக்கூடிய முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது அந்த அவருடைய புகழை பாடக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
அவருக்கு திருப்புகழ்லாம் ரொம்ப பிடிக்கும். நீ திருப்புகழ் பாடு அப்படின்னு அருணகிரிநாதர் பாட சொல்லி பாட சொல்லி கேட்பார். நீ இப்படி பாடு அப்படின்னாரு. ஒரு பாட்டு முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் சேர்ந்தும் கூட பாட்டு பாடினாங்க. தமிழ் ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு.
தமிழ் கடவுளாச்சு.
ஆமாம், அவர் முருகப்பெருமான் வந்து பிழை திருத்தியிருக்காருங்க வாத்தியாரா வந்து.
ம்.
காஞ்சிபுரத்தில் குமரகோட்டம்னு ஒரு கோயில், கச்சியப்ப சிவாச்சாரியார்னு ஒருத்தர் கந்தபுராணத்தை எழுதுவார். எழுதி வச்சுட்டு வந்துடுவார். அடுத்த நாள் பார்த்தா கரெக்ஷன் இருக்கும்.
ம்.
யார்? முருகப்பெருமான் திருத்தி. நீங்கள் முருகனை திட்டுனாலே சந்தோஷப்படுவார். மொய்தார் அணிகுழல் வெள்ளியை வெட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான். தமிழில் திட்டுனீங்கன்னா நல்லா இருக்கா முருகப்பெருமான் வாழ வைப்பான். எனக்கு வேலை வேணுமா முருகப்பெருமானை வேண்டுங்கள், கண்டிப்பாக தந்தே தீருவான்.
ம்.
கைவிட்டு விடுவாயோ என்றேன் முருகா, கைவிட்டு விடுவாயோ என்றேன், கைவிடேன் என்று என் கைமேல் அடித்தான் ஒரு பாட்டு இருக்கு, ஒரு கீர்த்தனை. நான் உன்னை கைவிட மாட்டேன்டா, ஆனால் நம்ம முழுமையாக நம்பணும், அதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே திருப்புகழ் இருக்குங்க. பூட்டு போட்டு வச்சாதான் எவனும் திருட மாட்டான். எந்த ஊரில் கதவு இல்லையோ, பூட்டு போடலையோ அந்த ஊர் தான் ஒழுக்கமான ஊர்னு அர்த்தம். அப்போ இன்னொருத்தர் கண்காணிக்கப்படுகிற போது வருவதுக்கு பேர் ஒழுக்கம் அல்ல. அதே போல் பக்தி என்பது தானாக அரும்ப வேண்டுமே ஒழிய ஸ்ப்ரே போடக்கூடாது. பக்திங்கிறது ஸ்ப்ரேவாக இருக்கக்கூடாது, உள்ளிருந்து மனம் வரணும்.
டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பேராசிரியர் சிவ சதீஷ்குமார் அவர்கள் இணைந்திருக்கார். அவருடன் முருகரை பற்றியும் முருகருடைய சிறப்புகள் பற்றியும் விரிவா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
முருகப்பெருமானை வழிபடக்கூடிய முறைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது அந்த அவருடைய புகழை பாடக்கூடிய ஒரு விஷயம் தான். அதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
அதாவது முருகனுக்கு ரொம்ப பிடிச்சது பாட்டு.
ம்.
என்ன பாட்டு அப்படின்னு கேட்டால் தமிழ் பாட்டு.
தமிழ் பாட்டு.
தமிழ் ரொம்ப பிடிக்கும் முருகனுக்கு.
தமிழ் கடவுளாச்சு.
ஆமாம், அவர் முருகப்பெருமான் வந்து பிழை திருத்தியிருக்காருங்க வாத்தியாரா வந்து.
ம்.
காஞ்சிபுரத்தில் குமரகோட்டம்னு ஒரு கோயில், கச்சியப்ப சிவாச்சாரியார்னு ஒருத்தர் கந்தபுராணத்தை எழுதுவார். எழுதி வச்சுட்டு வந்துடுவார். அடுத்த நாள் பார்த்தா கரெக்ஷன் இருக்கும்.
ம்.
யார்? முருகப்பெருமான் திருத்தியிருக்காரு. அவ்வளோ தெய்வ தமிழ், தமிழ் முருகப்பெருமான் தமிழ் தெய்வம்.
ம்.
இது தெய்வ தமிழ், தமிழ் தெய்வம் அவர்.
தமிழ் தெய்வம்.
அந்த முருகப்பெருமான் அவருக்கு ரொம்ப பிடிச்சது தமிழ் பாட்டு. அவர் பிரணவத்தையே பிரணவ பொருள் சொன்னார்னு சொல்லுவாங்கல்ல, யாருக்கு?
ம்.
சிவபெருமானுக்கு பிரணவத்தை எதில் சொன்னார்? சமஸ்கிருதத்தில் சொன்னாரா, இங்கிலீஷில் சொன்னாரா, ஹிந்தியில் சொன்னார், எதில் சொன்னார்?
தமிழ்ல.
தமிழில் சொன்னார். கொன்றை சடையார்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் பகர்வோனே. தமிழில் சொன்னார்னு அருணகிரிநாதர் சொல்கிறார். கொஞ்சி தமிழால் பகர்வோனே, கொன்றை சடையார்க்கு ஒன்றை தெரிய கொஞ்சி தமிழால் பகர்வோனே அப்படின்னாரு. தமிழில் சொன்னாரா? இந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது எதுன்னு கேட்டால் தமிழ் பாட்டு. என்ன பாட்டு பாடுப்பா நான் கேட்டுக்கிறேன் அப்படிம்பார்.
ம்.
நீங்கள் முருகனை திட்டுனாலே சந்தோஷப்படுவார்.
ஓகே.
மொய்தார் அணிகுழல் வெள்ளியை வெட்டவன் முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான். தமிழில் திட்டுனீங்கன்னா நல்லா இருக்கா முருகப்பெருமான் வாழ வைப்பான். தமிழில் திட்டணும், அது ரொம்ப முக்கியம். இங்கிலீஷில் இடியட் நான்சன் அப்படி திட்டக்கூடாது, தமிழில் திட்டணும், அது ரொம்ப முக்கியம்.
அவருக்கு திருப்புகழ்லாம் ரொம்ப பிடிக்கும். நீ திருப்புகழ் பாடு அப்படின்னு அருணகிரிநாதர் பாட சொல்லி பாட சொல்லி கேட்பார். நீ இப்படி பாடு அப்படின்னாரு.
ம்.
ஒரு பாட்டு முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் சேர்ந்தும் கூட பாட்டு பாடினாங்க. பக்கரை சித்திரமணின்னு ஒரு பாட்டு. அதுக்கு முத்தை தெரு தான் ஃபர்ஸ்ட் பாட்டு. முத்தை தெரு பாடினாரு. அதுக்கப்புறம் 12 வருஷம் தியானத்தில் உட்காந்துட்டார் அருணகிரிநாதர். எந்திரிச்சு மறுபடியும் பாடுனா எனக்கு எதை வச்சு பாடுறது, எனக்கு எதுவுமே தெரியாது முருகா அப்படின்னா ஹின்ஸ் கொடுக்குறேன்.
ம். ஓகே.
இந்த எக்ஸாமில் என்ன பண்ணுவாங்கன்னா சின்ன சின்ன ஹின்ஸை கொடுத்து அதை அப்படியே டெவலப் பண்ணி பேராகிராஃபாக எழுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நான் ஹின்ஸ் கொடுக்குறேன்.
ஆ. ம்.
என்னென்ன கொடுத்தாரு? மயிலை வச்சுக்கோ, சேவலை வச்சுக்கோ, என்னுடைய 12 தோள்களை வச்சுக்கோ, என்னோடய முகங்களை வச்சுக்கோ, கைகளை வச்சுக்கோ, வயலூர் எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு வயலூரை வச்சுக்கோ, இதெல்லாம் வச்சு பாடு அப்படின்னு ஒரு பாட்டு பாடி கொடுத்தாரு.
ம்.
பக்கரை சித்திரமணி பொற்கலன இட்ட நடை பக்ஷி எனும் உக்ரதுர ஹமுனீப பக்குவ மலர்த்துடைய மக்குவடு பட்டுளைய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்கவரு குக்குடம் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிருதோளும் செய்ப்பதியும் வைத்துயர் திருப்புகழ் அப்படிங்கிற வரைக்கும் முருகப்பெருமான் பாடினார்.
ம்.
அதுக்கப்புறம் செப்ப எனக்கு அருள்கை மறவேன இக்கவரை நற்கடிகள் சர்க்கரை பருப்புடன் எள் பொறி அவல் துவரை இளநீர் வண்டு எச்சில் பயிர் அப்ப வகை பச்சரிசி விட்டு வெள்ளரிப்பழ வெடிப்பல் வகை தனிமூலம் மிக்கடி சிற்கடலை பக்ஷணம நக்கள் ஒரு விக்கின சமர்த்தன மருளாளி வெற்பகுடி லட்சடில வெற்பரமர் அப்பருள் வித்தக மறுப்புடைய பெருமாளே அப்படின்னு பாடினார். இது பாதி பாட்டு அருணகிரிநாதர், பாதி பாட்டு முருகப்பெருமான் பாடினார்னா திருப்புகழுக்கு இவ்வளவு பெருமை இருக்கு.
ஓகே. தமிழ்ல வந்து இப்போ நிறைய ராப் சாங் பாடப்பட்டு கொண்டாடப்பட்டாலும் தமிழ்ல வந்த ஒரு முதல் ராப் புத்தகம்னே சொல்லலாம் திருப்புகழ்.
ம் ஆமாம்
அதனுடைய மேலும் பல சிறப்புகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சார். அதாவதுங்க திருப்புகழ் இல்லாத சந்தம் எதுலேயுமே கிடையாது.
ம்.
திருப்புகழில் தமிழில் வல்லினம்னு ஒன்று இருக்குது.
ம்.
கச்சட தபர மெல்லினம் எங்கன நமன எரள வளல இடையினம்னு இருக்குது.
நமன இடையினம்.
திருப்புகழில் வல்லினம்னா வல்லினத்தில் பாட்டு இருக்கு. பத்திர கணப்பிரிய நித்த நடித்திடு பக்ஷி நடத்திய கோர பூர்வ பச்சிம தட்சிண உத்தர புத்த திற்குள அற்புதம் அற்புதம் என போதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிதடியேனும் கொஞ்சம் வேகமாக சொன்னால் பல்லே உடையும் அப்படின்னு வாரியார் சாமி சொல்லுவார்.
<laughs>
இதே பாருங்க, கஞ்சன் நமன மெல்லினமா மெல்லினத்திலே பாடுவார். மண்டலம் கொந்துமி செய்தந்தனந்தெந்தன வண்டிடம் கொண்டு தொடர் குழல் மாதர் வண்டிடும் தொண்டை அமுதண்டு கண்டன் அப்படின்னு பூரா மென்மையாக இருக்கும்.
ம்.
மாலையில் வந்து மாலை வழங்கு மாலை அனங்கன் மலராலும் வாடை எறிந்து வாடை செறிந்து வாடை எறிந்தது அனலாலும் கோலமிழிந்து சாலமழிந்து பூரா மென்மையாக இருக்கும்.
மெல்லினம்.
இப்படி மென்மையாக பாடுவார். இப்போ பாட்டு எழுதி பழகணும்னு நினச்சவங்க திருப்புகழ் படிக்கணும். திருப்புகழை படிக்காமல் யாருமே கவிஞராக இருக்க முடியாதுங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் நீட்டு எழுதின கட்டுரை வெட்டி எழுதின கவிதைன்னு எழுதிட்டு இருக்காங்க. பாட்டு பாடலாசிரியாகளாக வரணும்னு நினைக்கிறவங்க, நான் கவிஞராக வரணுங்க, பாடலாசிரியராக வரணும் அப்படின்னா திருப்புகழ் படிச்சாகணும்.
ம்.
முத்தை தெருங்கிற பாட்டு, அதில் பாருங்க ஒவ்வொரு பாட்டோட அந்த பாட்டில் வரி எண்டில் தான் நீங்கள் மூச்சு விடணும். முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிரை சத்தி சரவண முத்தி குரு வித்து குருவரன் என போதும், அங்கே ஒரு மூச்சு. அப்போ மூச்சு பயிற்சி.
ம். ஓகே.
இந்த பாட்டில் 8 இடத்துல தான் நீங்கள் மூச்சு வாங்கணும்.
முக்கட்பர மற்கட் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்தும் வர்க்கத்தமிழரும் அடிபேன. அப்பதான் நல்லா இருக்கும், மூச்சு பயிற்சியா இருக்கும். அப்ப மூச்சு பயிற்சி, உடலுக்கு பயிற்சி, நல்லா நாப்பிரல் பயிற்சி, நல்லா வாக்கு வன்மை வரணும், நல்லா பேசணும் அப்படின்னா திருப்புகழ் படிக்கணும். திருப்புகழ்ல அது திருப்புகழ்ல இருக்கிற மாதிரியே இல்லைங்க. திருப்புகழ் எத்தனை அதெல்லாம் கேட்க படிக்க படிக்க திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்னு ஒன்று இருக்கு.
வாய் மணக்கும்.
அதை நீங்கள் படிக்க படிக்க நாக்கு மணக்கும், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். நீங்கள் எனக்கு என்ன சொல்கிறது, பல திருப்புகழ்கள் எனக்கு வாழ்க்கையில் திருப்பம் தந்த திருப்புகழ்கள் இருக்குது. ரொம்ப பிடிச்சதுன்னு இருக்கும்ல, அதெல்லாம் சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தன் என்றென்று துணை நாடும் கண்டு கொண்டன்புற்றிடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவைபாலா.
ம்.
நல்லா இருக்கும் பாட்டு. ஒவ்வொரு பாட்டும் படிக்கும். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் இது செவி மீதிலும் பகர்சை குருநாதா அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த மாதிரி எவ்வளவோ திருப்புகழ் இருக்கு. எனக்கு நிறையா வருது, எதை சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு திருப்புகழ் அவ்வளோ சிறப்பு இருக்கு.
ஓகே. முருகனுடைய நாமத்தை தொடர்ந்து பாடிட்டே இருக்கீங்க. அவருக்கான சேவைகளை வந்து இடைவிடாது செஞ்சுட்டே இருக்கீங்க. அவருடைய அந்த அருளை ஏதாவது ஒரு கட்டத்துல உணர்ந்திருப்பீங்கல்ல? நிறைய கட்டங்கள்ல உணர்ந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு கட்டத்தை பகிர்ந்துக்க முடியுமா?
அதாவது திருப்புகழ், நான் இன்னைக்கு முருகனை பற்றி பேசுறதுனாவே அவனுடைய அருள் இருந்தா தாங்க முடியும். முருகனை பற்றி எல்லாரும் பேச முடியுமா? அவனுடைய அருள் இருக்கணும். நான் திருப்புகழ் பூஜை அப்படின்னு ஒன்று பண்ணுறேன்.
ஓகே.
திருப்புகழ் வழிபாடுன்னு சொல்லி முருகப்பெருமானுடைய சிலையை வச்சு பூஜை சென்னையில் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில் பண்ணேன். அடுத்து எங்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
அந்த கார்த்திகேய முருகப்பெருமான் அப்படிங்கிற முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணி யாருன்னே தெரியாது எனக்கு, அத்தனை பேர் வந்தாங்க. சென்னையில் வீடியோ போட்டங்காட்டி அத்தனை அதாவது மண்டபத்துக்கு வந்துட்டு உள்ளே வராமல் திரும்பி போனவங்கள உண்டு.
ம்.
பொள்ளாச்சியில் நான் எங்கள் ஊர் பொள்ளாச்சி, எங்கள் ஊரில் பூஜை பண்ணலான்னு நினச்சா மண்டபத்தை மட்டும் தான் நான் புக் பண்ணேன். அதுக்கப்புறம் டொனேஷன் கலெக்ட் பண்ணுறதுலேருந்து அன்னதானத்தை முடித்து மண்டபத்தை சாவியை திருப்பி கொடுக்கறது வரைக்கும் எனக்கு யாரென்றே முன்னாடி அறிமுகம் இல்லாத ஆறுமுக அன்பர்கள், முருக நடிகார்கள் அத்தனையும் பண்ணாங்க.
ம். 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 ஓகே.
அதுக்கு எங்கிருந்துல வெளி மாநிலத்திலிருந்துலாம் வந்தாங்க. அவங்க இல்லை ஒருத்தர் சொல்கிறேனுங்களே, என்னுடைய பெயர் குறிப்பிடாமல் சொல்கிறேன்.
ம். ம்.
தந்தை தாய் கிடையாது. அவங்க எங்கிட்ட சொன்னாங்க, தந்தை தாய் இல்லை அப்படின்னாங்க.
ம்.
எம் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ அப்படின்னு அவர் பாடியிருக்காருப்பா, முருகன் தந்தையும் தாயுமா இருப்பாங்க அப்படின்னு பேசுகிறேன். அண்ணா எனக்கு அப்பா அம்மா கிடையாது, நான் முருகனை தான் நம்பி இருக்கேன். நீ உங்களோட ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பேன், உங்களோட வீடியோ எல்லாம் கேட்டு தானே நான் பண்ணுறேன். நான் என் தங்கச்சியை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு லோன் கேட்டுக்கிட்டு இருந்தேன், லோன் கிடைக்கவே இல்லைண்ணா. கவலைப்படாதீங்க, வழிபாட்டுக்கு வந்துட்டு போங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னேன். உண்மையிலேயே லோன் கூப்பிட்டு கொடுத்தாங்க.
ம்.
2 வாரத்தில் லோன் தள்ளுபடின்ட்டாங்க. நேற்று நைட்டு மெசேஜ் போட்டிருக்காரு, எனக்கு வேலை சரியான வேலை அமையலன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா பூஜையினுடைய முருகப்பெருமானுடைய அருளால் இப்போ நல்ல வேலையில் இருக்கேன்னா அப்புறம் ஒருத்தர் மெசேஜ் அனுப்புகிறார். அப்போது முருகப்பெருமான் எத்தனையோ நன்மைகளை செய்கிறார். நான் கண்கூடாக பார்க்க முடியுது, இதெல்லாம் பார்க்க முடியுது.
ம்.
என்னுடைய வாழ்க்கையிலும் பல திருப்பங்களை பண்ணியிருக்கிறார். கஷ்டங்களை தந்துட்டு அது கஷ்டம் இல்லாமல் இருந்தால் நமக்கு கடவுளை பற்றியும் பேச மாட்டோம், பக்திங்கிறதே தெரியாது. நமக்கு பிரச்சனை இருந்தால் தான் ஆண்டவனுக்கு அர்ச்சனைங்கிறது நடக்கும்.
ம்.
இல்லைன்னா நான் பெரிய ஆள், கடவுளையாவது முருகனாவது போயிட்டே இருப்போம். அதனால் முருகப்பெருமான் எவ்வளோ நன்மை செய்கிறார். தன்னுடைய திருப்புகழ் பூஜையில் எத்தனையோ பேருக்கு நல்ல நன்மைகளை செஞ்சிருக்கார். அதில் என்னென்ன பண்ணுவோம்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்துக்கான திருப்புகழ் பாடுவோம், குழந்தைக்கான திருப்புகழ், வருமானம் அதிகரிக்கணும்னா கடன் தீரணும், எல்லாமே திருப்புகழ் இருக்குது. அத்தனை திருப்புகழையும் நாங்கள் இங்கே பாராயணம் பண்ணுவோம். எல்லாரும் சேர்ந்து பாராயணம் பண்ணுறோம். இதில் என்ன சிறப்புனா, நாங்கள் செய்யக்கூடிய திருப்புகழ் பூஜையில் என்ன சிறப்புனா, முருகப்பெருமானுடைய சிலைக்கு எல்லாருமே பக்தர்களே அவங்களோட கையால் அர்ச்சனை பண்ணலாம்.
ஓகே.
கடவுளை யாரும் தொட்டு கும்பிட முடியாது, நான் தான் பண்ணுவேன்னு அந்த கேப்பெல்லாம் கிடையாது. இங்கே எல்லாருமே நீங்கள் பக்கத்தில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களுடைய இதாக இருக்குது. இவ்வளவு சிறப்புகள் திருப்புகழால் ஏற்படுது.
ஓகே. திருப்புகழை பாடவும், படிக்கவும் அல்லது முருகனை வணங்கவும் இந்தந்த வழிமுறைகள்லாம் இருக்கா?
முத்தை திரு திருப்புகழை பாடணும் அப்படின்னா தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தத்தத்தன தத்தத்தனதன தனதான அப்படிங்கிற மீட்டர், அந்த என்ன சொல்கிறது, அந்த சந்தத்தை வச்சுக்கணும், அதில் தான் படிக்கணும்.
ம். ஓகே. ம்.
இன்னொன்று பிழையெல்லாம் படிக்கணும். அழித்து பிறக்க ஒட்ட அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றீர். எழுத்து பிழை இல்லாமல் படிக்கணும் நம்ம, அது ரொம்ப முக்கியம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு சில பேர் முருக பக்தர்களே, முருக நடிகார்களே திருப்புகழை தப்பாக சொல்கிறவங்களாம் உண்டு. நான் பணிஞ்சு சொல்லிக்கிறது, ஒரு முறை சரியாக பார்த்துருங்க அப்படிங்கிறத.
ஓகே.
நான் ஒரு பாட்டுனா அருணகிரிநாதர் வாயிலிருந்து வந்துருச்சுன்னா அதை நம்ம திருத்தக்கூடாது, ஒரு வார்த்தையும் கூட ஒரு எழுத்தும் கூட மாற்றக்கூடாது, அப்படி தான் வரணும்.
ம்.
நான் அதுக்காக என்ன பண்ணுறேன், திருப்புகழ் வகுப்பு எடுக்கிறேன். திருப்புகழை சரியாக படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திருப்புகழ் வகுப்பு நான் எடுக்கிறேன் ஆன்லைனில்.
ம். ஓகே.
எல்லோரும் கேட்டாங்க அப்படிங்கிறனால ஒரு பேட்ச் முடிஞ்சு இப்போ அடுத்த பேட்ச், அதுக்கு ஒரு சின்ன கட்டணமும் இருக்குது.
ம்.
சந்தத்தோடு எப்படி பாடுறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதுக்கு நம்ம மியூசிக் கற்றுக்கணும், கர்நாடிக்கில் நான் முடிச்சு அதில் ஒன்றும் கிடையாது. இந்த சந்தத்தை நான் சொல்லிக் கொடுப்பேன், சரிங்களா? அந்த சந்தத்தை சொல்லியதுக்கப்புறம் அந்த பாட்டுக்கான பொருளை பிரித்து பிரித்து எப்படி அந்த வார்த்தைகளை கையாளணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த பாட்டுக்கான பொருள் எப்படி பாடுறது எல்லாமே சொல்லி கொடுத்து, அது எந்த தளத்தில் பாடப்பட்டுச்சு, வயலூரில் பாடப்பட்டதா அல்லது திருப்பரங்குன்றத்துலையா அப்படிங்கிறத அந்த தளத்தினுடைய பெருமையை சொல்லி, அந்த பாட்டை பாடுறதுனால என்ன நன்மை எல்லாமே நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்குறேன்.
ம்.
ஒரு 100-150 பேர் படித்து முடிச்சு இப்போ அடுத்த பேட்சில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. இந்த திருப்புகழை பாடவும், படிக்கவும் நம்ம பண்றோம் அப்படின்னா, அதனால நமக்கு என்னென்ன விதமான பயன்கள் நமக்கு கிடைக்கும்?
ஏங்க, திருப்புகழ் தாங்க வாழ்க்கையில் எல்லா திருப்பத்தையும் தருது. திருப்புகழ் அப்படின்னு எடுத்துக்கும் போது எந்தெந்த புத்தகத்துக்கு முன்னாடி திரு அப்படின்னு அடைவு சேர்ந்திருக்கோ அதெல்லாம் சிறந்த புத்தகம்.
ம். ஓகே.
திருக்குறள், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னு எவ்வளவோ சிறப்புகள் அதில் உண்டு.
ம்.
குழந்தை பேர் வேணுமா, திருப்புகழ் இருக்குது.
ம்.
செகமாயுற்று அப்படின்னு திருப்புகழ். கல்யாணம் நடக்கணுமா, விரல் மாறணைந்துன்னு ஒரு திருப்புகழ், அல்லது நீலங்குள் மேகத்தின் மயில் மீதுன்னு ஒரு திருப்புகழ் இருக்குது.
ம்.
அதை பக்தியோட தினமும் 6 முறை பாராயணம் பண்ணால் கண்டிப்பாக கைமேல் பலன் முருகப்பெருமான் தந்தே தீருவான்.
ஜாதகத்தால் முடியாது அப்படின்றதுல சாதித்து காட்டியவன் முருகப்பெருமான். நம்பணும், அதான் ரொம்ப முக்கியம். அவங்களே சொல்லிட்டாங்களே போனால் நடக்குமா நடக்கா, நீ செய்யதுன்றோட கடன் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை பணியணும். எனக்கு வேலை வேணுமா முருகப்பெருமானை வேண்டுங்கள், கண்டிப்பாக தந்தே தீருவான். கைவிட்டு விடுவாயோ என்றேன் முருகா, கைவிட்டு விடுவாயோ என்றேன், கைவிடேன் என்று என் கைமேல் அடித்தான் ஒரு பாட்டு இருக்கு, ஒரு கீர்த்தனை. நான் உன்னை கைவிட மாட்டேன்டா, ஆனால் நம்ம முழுமையாக நம்பணும், அதான் ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்குமே திருப்புகழ் இருக்குங்க. நல்ல வருமானம் அதிகரிக்க வேண்டுமா திருப்புகழ் இருக்குது. வீடு வாசல் கட்டணுமா அதுக்கு திருப்புகழ் இருக்குது. மனக்கவலை போகணுமா அதுக்கு திருப்புகழ் இருக்குது. எதுவுமே வேண்டாம் முருகா நீ வேண்டுமா அதுக்கும் திருப்புகழ் இருக்கிறது. திருப்புகழை பக்தியோட பாராயணம் பண்ணால் இது எல்லா நன்மைகளும் நடக்கும்.
ஓகே. முருகப்பெருமானுடைய பக்தர்கள் பெரும்பாலானோர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கழுத்துலயோ அல்லது கைகளிலோ வந்து உத்ராஜம் பயன்படுத்துவாங்க. அந்த உத்ராஜம்லயுமே நிறைய வேரியன்ட் இருக்கு. 3 முகம் சொல்லுவாங்க, 5 முகம் சொல்லுவாங்க. சில பேர் வந்து அசைவ உணவுகள் எடுத்துக்கொள்றவங்க வந்து இந்த மாதிரியான உத்ராஜம் அணியலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. காமனான பெர்ஸ்பெக்டிவ் இந்த மாதிரியா இருந்தாலும் உத்ராஜம்னா என்ன, இந்தந்த உத்ராஜம் இது இதுக்கு அணியலாம்னா என்ன சொல்றீங்க?
ருத்ராட்சம் அப்படிங்கும்போது உருத்திர ஆக்கம், அதாவது ஒரு சிவபெருமானுடைய வியர்வை.
ஓ! அது உத்ராஜமே கிடையாது. அதோடைய ப்ரொனன்சியேஷன் ருத்ராட்சம்.
ருத்ராட்சம், உருத்தராக்கம் தமிழ்ல உருத்திர ஆக்கம், உருத்திரனா சிவன், சிவனுடைய ஆக்கம் அப்படின்னு பேரு.
ஓகே. ம், ம். ஓகே.
அவருடைய வியர்வை துளி வந்து வியர்வை துளி தான் ருத்ராட்சமாக மாறியதுன்னு ஒரு கருத்து உண்டு.
ம்.
அவருடைய கண்ணீர் துளி தான் ருத்ராட்சமாக மாறியதுன்னு உண்டு. ஏதோ ஒன்று இருக்கட்டும், அது சிவசம்பந்தம் உடையது.
ம்.
அதை சிவனடியார்களும் பயன்படுத்துவார்கள், முருகப்பெருமானுடைய அடியார்களும் பயன்படுத்துவார்கள்.
ம், ம்.
சிவனடியார்களாக இருக்கிறவங்க 5 முகம், சிவபெருமானுக்கு 5 முகங்கிறதால 5 முகம் பயன்படுத்துவாங்க.
ம்.
முருகனடியார்கள் 6 முகம் பயன்படுத்துவார்கள்.
ஓகே.
6 முக ருத்ராட்சத்தை முருகனடியார்கள் பெரும்பான்மையாக பயன்படுத்துவது வழக்கம். இந்த ருத்ராட்சத்தில் இந்த நீங்கள் கேட்டீங்களே அசைவம், அசைவம் சாப்பிடும்போது கழட்டி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் போடுவது என்பது மாபெரும் தவறு, குற்றம்.
ம்.
நான் சொல்ல பழைய நூல்கள் சொல்லுகிறது, பழம்பெரும் நூல்கள் சொல்லுகிறது.
ஓகே. ம்.
அதனால அசைவத்தை விட்டுட்டு போடுற வேண்டியதானே, அது என்ன ஸ்டைலுக்காக போடுறதா? அப்படி இல்லாமல் ருத்ராட்சத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அசைவத்தை விட்டுருங்க.
ம்.
இல்லை நான் அசைவத்தையும் சாப்பிடுவேன் எதுவும் பண்ணுவேன் அப்படின்னா நல்லா இல்லை.
ஓகே.
முருகப்பெருமானுக்கு ஏதாவது குறைய போதா? இல்லை சிவபெருமான் தான் கஷ்டப்படுவேன், நீ ருத்ராட்சம் போடலையாப்பா ப்ளீஸ்ப்பா போடுப்பா அப்படின்னு அவர் கேட்குறாரா? இல்லை. தயவு கூர்ந்து ருத்ரா அது அதை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அதுக்கு என்ன மரியாதையோ அந்த மரியாதையோடு இருக்கணுங்கிற நான்.
ஓகே.
நான் சொல்லலை, இலக்கியங்கள் பழம்பெரும் நூல்கள் சொல்லுகிறது.
ம்.
ருத்ராட்ச மாமணி மகிமைன்னு ஒரு புஸ்தகம் அது சொல்லுது. பழம்பெரும் நூல்களே, இந்த நூல்னு எனக்கு சொல்ல முடியல, அந்த நூல்கள்லாம் வேண்டாம்னு சொல்லுது. நான்வெஜ்ஜை விட்டுருங்க, நான்வெஜ் சாப்பிட்றது நான் தப்புன்னு சொல்லலை.
ம், ம்.
அதுவும் கடவுள். இப்போ நான்வெஜ் சாப்பிட்றது வந்து பக்தியில் சரியாக தப்பான்னு கேட்டால் தவறு தான். தானாக வேண்டான்னு அதை விட்டுட்டு வரணுமே ஒழிய வலுக்கட்டாயமாக விட்டுட்டு வான்னு சொல்லக்கூடாது. அவங்க முடிச்சுட்டு அந்த ஆசை வாசையெல்லாம் முடிச்சுட்டு வா, முடிச்சுட்டு பூரண மன திருப்தியோட வேண்டான்னு மறுக்கிறது தான் தேவையே ஒழிய அதை வந்து நீ கண்டிப்பாக சாப்பிடாம இருக்கணும் அப்படின்னு வந்தால் அது உண்மை.
ம். ம். கட்டாயம் கிடையாது.
ஆமாம். இப்போ எப்படின்னு கேட்டால் கோயிலுக்கு பேர் 1000 கண்ணுடையாள் அம்மன் கோயில். பக்தி எப்படி வருது? 100 கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டால் தான் நமக்கு பக்தி வருது. அப்படின்னா அது பக்தியா?
ம்ஹ்ம்.
இப்போ நான் ஒரு இப்போ வாத்தியாராக இருக்கிறேன், எக்ஸாம் எழுதுகிறாங்க, சூப்பர்வைசர் இருந்தால் தான் எக்ஸாம் ஒழுக்கமாக எழுதுவான்னு சொன்னால் அது என்ன படிப்பு?
ம்.
ஆசிரியர் இல்லாமல் இருந்தாலும் கூட ஒழுக்கமாக தேர்வு எழுதுவார்கள் மாணவர்கள் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அது சரியான படிப்பு. நான் படிப்பு கிடையாதுங்க.
ம்.
இப்போ இது என்ன ஸ்குவாடு, பறக்கும் படை, பறக்காத படை, இதெல்லாம் இருந்து இப்போ படிப்பு ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம் தானே.
ஃப்ளையிங் ஸ்குவாட். நிச்சயமா.
படிப்புன்னா எப்படி இருக்கணும்? ஒழுக்கமாக இருக்கணும். மாணவர்கள் வரணும், ஆசிரியர் இல்லைனாலும் நான் எழுதுவேன்னு எழுதணும்ல. பூட்டு போட்டு வச்சாதான் எவனும் திருட மாட்டான். எந்த ஊரில் கதவு இல்லையோ, பூட்டு போடலையோ அந்த ஊர் தான் ஒழுக்கமான ஊர்னு அர்த்தம். அப்போ இன்னொருத்தர் கண்காணிக்கப்படுகிற போது வருவதுக்கு பேர் ஒழுக்கம் அல்ல. அதே போல் பக்தி என்பது தானாக அரும்ப வேண்டுமே ஒழிய ஸ்ப்ரே போடக்கூடாது. பக்திங்கிறது ஸ்ப்ரேவாக இருக்கக்கூடாது, உள்ளிருந்து மனம் வரணும்.
ம்.
நாம் என்ன அடிச்சு நமக்குள்ளே இருக்கிற நாத்தத்தை எல்லாம் ஸ்ப்ரே போட்டு அடக்கிக்கிட்டு இருக்கிறோம். பக்தி என்பது உள்ளிருந்து உள்ளுணர்வாக வர வேண்டுமே ஒழிய இன்னொருத்தராலெல்லாம் வர்றதில்லை. அது தானாக அரும்ப வேண்டும். அதுக்கு அசைவம் மாபெரும் தடையல்ல. அசைவத்தை தானாக விட்டு கலந்து வரணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஓகே. முருகப்பெருமானையும் அவருடைய திருப்புகழையும் பற்றி பல இனிமையான தகவல்களை கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.